ஓம் நம சிவாய. சிவபூஜைக்கு உரிய மலர்களும் தாரையும். நைமிசாரண்ய வாசிகள் சூதமா முனிவரை பார்த்து, வியாசரின் சீடரே, சிவபெருமானை எந்தெந்த மலர்களால் பூஜித்தால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்று கேட்டார்கள். சூதமா முனிவர் கூறலானார். தவ ஞானிகளே, பெருஞ்செல்வம் பெற விரும்புவோன் தாமரை மலர், வில்வம், சதபத்திரம், சங்க புஷ்பம் ஆகியவற்றால் லட்ச கணக்கில் பூஜித்தால் சந்தேகமில்லாமல் பெருஞ்செல்வத்தை அடைவான். தாமரை மலர்கள் 20 கொண்டது பிரஸ்தம், சதபத்திரம் 1000 கொண்டது அர்த்த பிரஸ்தம், வில்வதலம் 1000 கொண்டது பிரஸ்தம், 16 பலம் எடையுடையது பிரஸ்தம். மகா பூஜையில் மலர்களை கொண்டு பூஜிக்கும் போது மலர்களை எண்ணிக்கொண்டே பூஜிப்பது தவறாகையால் இப்படி நிறுத்து பூஜிக்க வேண்டும். ராஜபோகத்தை விரும்புவோன் பழுதில்லாத 10 கோடி மலர்களால் பார்த்திபலிங்கத்தை பூஜிக்க வேண்டும். அல்லது 10 கோடி வில்வத்தலத்தை சுகந்த சந்தனத்தில் தோய்த்து பூஜிக்க வேண்டும். இதற்கு தாமரை மலர்கள் அல்லது சங்க புஷ்பங்கள் பூஜிக்கத்தக்கவை. பிறகு தூப தீப நைவேத்திய அர்க்கிய ஆர்த்திக பிரதட்சிண நமஸ்கார க்ஷாமாபன விசர்ஜன முதலியவற்றை செய்தால் இஷ்டபோகமும் ராஜக்கரியமும் உலக நாயகரான சிவபெருமான் திருவருளால் கிடைக்கும். பிரதானித்துவத்தை விரும்புபவன் 5 கோடி மலர்களாலும், சிறையிலிருந்து நீங்க விரும்புவோன் லட்சம் புஷ்பங்களாலும், நோய் நீங்க விரும்புவோன் 50,000 மலர்களாலும், அழகான மங்கையை மணம் செய்து கொள்ள விரும்புவோன் 25,000 மலர்களாலும், கல்வியை விருப்பம் கொண்டவன் 12,500 மலர்களாலும், பகைவனை வெற்றி கொள்ள விரும்புவோனும் பகைவனை ஊரை விட்டு விரட்ட விரும்புவோனும் 10,000 மலர்களால் பூஜிக்க வேண்டும். மாரணம் செய்ய விரும்புவோன் 4 லட்சம் மலர்களாலும், மோகனம் செய்ய வேண்டியவன் 2 லட்சம் மலர்களாலும், ஒரு பிரபுவை வெல்ல விரும்பியவன் கோடி மலர்களாலும், வசியம் செய்யவும் கீர்த்தி அடையவும் வேண்டியவர்கள் 10,000 மலர்களாலும், முக்தி வேண்டியவன் 5 கோடி மலர்களாலும், ஞானம் வேண்டியவன் கோடி மலர்களாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும். சிவபெருமான் பிரத்யட்சமாக வேண்டியவன் அரை கோடி மலர்களாலும் அர்ச்சித்து மிருத்யுஞ்சய மந்திரத்தை 5 லட்ச உரு ஜபிக்க வேண்டும். லட்ச மலர்களால் செய்த அர்ச்சனை தேக தூய்மையையும், 2 லட்சத்தால் செய்தது ஜன்மாந்தர ஞானமும், 3 லட்சத்தால் கர்மனா ஞானமும், 4 லட்சத்தால் ஸ்வப்ன தரிசனமும், 5 லட்சத்தால் சிவ பிரத்யக்ஷமும், 10 லட்சத்தால் எல்லா பயன்களும் கைகூடும்.
முக்தி நிலை அடைய விரும்புவோன் லட்சம் தருப்பையாலும், தீர்காயுளை விரும்புபவன் லட்சம் அருகினாலும், புத்திர பேற்றை விரும்புபவன் லட்சம் கருவூமத்தையாலும், புகழை விரும்புபவன் லட்சம் அகத்தி பூவினாலும், சித்தி முக்திகள் வேண்டியவன் லட்சம் துளசியாலும், சத்ருக்ஷியம் செய்ய வேண்டியவன் லட்சம் லட்சம் வெள்ளருக்க மலர், மாதுளை மலர், உற்பல மலர், சப்பாத்தி மலர்களாலும், ரோக நீக்கம் விரும்பியவன் கரவீர மலர்களாலும், விஷ்ணுவின் அனுகிரகத்தை வேண்டுவோன் அதசி பூவினாலும், முக்திகாமி வன்னியினாலும், அழகான பெண்ணை அடைய விரும்புவோன் மல்லிகையாலும், தானிய சம்பத்தை வேண்டியவன் மலைமல்லியாலும், வஸ்திர சம்பத்தை வேண்டியவன் கோங்கு மலராலும், மன நிர்மலத்தை வேண்டுவோன் நிற்குண்டிகையாலும் பூஜிக்க வேண்டும். சிவப்பிரீத்தியான மலர்கள் கிடைக்காவிட்டால் சண்பகம் தாளை தவிர்த்து, தாழை மலரை தவிர்த்து இதர மலர்களால் பூஜிக்கலாம். இவ்விரண்டு மலர்களும் சிவ பூஜைக்கு யோகியமற்ற மலர்கள். இவை அவ்வாறு நீக்கப்பட்டதற்கான காரணத்தை பின் சொல்லுகிறேன். சிவப்பிரீத்தியான மலர்கள் லட்சம் கொண்டு அர்ச்சித்தால் அனந்தமான பயன்கள் கிடைக்கும். இனி சிவபெருமானுக்கு தானியம் சமர்ப்பிக்கும் பயன்களை சொல்லுகிறேன். இன்றைய கதையில் இருக்கக்கூடிய சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். பலம்னு ஒன்று பார்த்தோம். அதாவது தாமரை பூக்கள், அந்த பூக்களை வந்து எடை போட்டு பண்றாங்களாம். அந்த பலம் அப்படிங்கிறது ஒரு வகையான எடை. அது எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 41 கிலோ இருக்கிறது தான் ஒரு பலம்னு சொல்றாங்க. பிரதானித்துவம் அப்படின்னா மந்திரியாக விரும்புவது. பிரதானி அப்படின்னா மந்திரியில ஒரு பெரிய பொசிஷனுக்கு போக விரும்புறவங்க. மாரணம் அப்படிங்கிறது அழிக்கும் செயல். மோகனம் அப்படிங்கிறது ஒரு நபரை ஈர்க்கும் திறமை. ஜன்மாந்தர ஞானம் அப்படிங்கிறது பிறப்புகளை குறிக்கக்கூடியது. நம்ம போன பிறவியில் எப்படி இருந்தோம், இந்த பிறவியில் எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து குறிக்கிறது. கர்மனா ஞானம் அப்படிங்கிறது நம்மளுடைய வினைப்பயன். அதாவது இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் இந்த கர்மனா ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓம் நம சிவாய.